Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறையில் ஆறாவது கோணம், கோடுகள் மற்றும் வரைபடங்கள் மூலமாக விளக்குதல். பொதுவாக வகுப்பறைகளில் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது வகுப்பறைக்கு வரைபடங்கள் எடுத்துச் சென்று பாடங்களை விளக்குவது சிறப்பானது. அப்படிப்பட்ட ஆசிரியர்களைத்தான் பள்ளி நிர்வாகமும் மாணவர்களும் விரும்புகிறார்கள். சிக்கலான சில விஷயங்கள் நேரடியாக விளக்கிச் சொல்லும் போது புரியவே புரியாது என்று சொல்லலாம். ஆனால் வரைபடங்கள் வாயிலாக அவை விளக்கப்படும் போது எளிதில் புரிந்துவிடும். வரைபடங்களை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டாலே அனைத்தையும் சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். நவீனகால உத்தியாக நாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த முறை பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பயன்படுத்தப்பட்டிருப்பது ஆச்சரியத்திற்கு உரிய ஒன்று. அந்த வரைபடத்தை தாங்கள் இப்பொழுது காணொளியில் காணலாம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலத்தில் ஒரு சதுர கட்டம் வரைந்தார்கள். பிறகு இவ்வாறு கூறினார்கள், நடுவில் உள்ள மையப்புள்ளியான இதுதான் மனிதன். இந்த சதுரம்தான் அவனை சூழ்ந்துள்ள அல்லது சூழ்ந்து கொண்டு விட்ட வாழ்நாளாகும். நடுவிலிருந்து வெளியே செல்லும் கோடுதான் அவனுடைய எதிர்பார்ப்புகளாகும். இதோ இந்த சிறிய கோடுகள் மனிதனை வந்தடையும் சோதனைகளாகும். சோதனைகளில் ஒன்றிலிருந்து அவன் தப்பிவிட்டாலும் மற்றொன்று அவனை தீண்டவே செய்யும். இடையில் ஏற்படும் சோதனைகளான இவற்றிலிருந்து அவன் தப்பிவிட்டாலும் இயற்கை மரணமானது அவனை தீண்டவே செய்யும். நூல் புகாரி. இந்த ஹதீஸ் நமக்கு தெரிவிப்பது என்ன? ஒரு மனிதன் மரணம் அடையும் வரை தனது வாழ்நாளில் பல தடைகள் அவன் தாண்டி வந்தாக வேண்டும். அந்த தடைகளில் ஒன்றிலிருந்து அவன் தப்பித்தாலும் கூட இன்னொன்றில் அவன் விழுந்துதானாக வேண்டும். பின்னர் அதிலிருந்து அவன் விடுபட்டு வருவதுதான் வாழ்க்கை. ஆனால் மனிதனின் சில ஆசைகள் அவனை சுற்றி போடப்பட்டு இருக்கும். விதி என்னும் வளையத்திலிருந்து அப்பாற்பட்டு அமைந்து விடுவதால் அவை நிறைவேறுவது இல்லை என்று மனித வாழ்வின் அழகிய தத்துவத்தை மிக தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வரைபடத்தின் மூலம் தம் தோழர்களுக்கு விளக்கினார்கள். பொதுவாகவே காதால் கேட்பதை விட கண்ணால் பார்த்து பயில்வதே புரிந்து கொள்வதற்கு மிக இலகுவாக இருக்கும். மிக கடினமான பாடங்கள் என கருதப்படும் இயற்பியல், உயிரியல் பாடங்களில் கூட உடலியல், தாவரவியல் சம்பந்தமான படங்கள் மூலமாக விளக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அந்த படங்களுக்கென தேர்வுகளில் தனி மதிப்பெண்களும் வழங்கப்படும். படங்கள் இல்லாமல் எழுதிய பதில்களுக்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுவதும் உண்டு. காதால் கேட்டு புரிந்து கொள்வது வெறும் இருபது சதவிகிதம் பலனைத்தான் தரும் என்று சொல்லலாம். கண்ணால் பார்த்து பயில்வது எண்பது சதவிகிதம் பலனை தரும் என்றும் சொல்லலாம். இது விஞ்ஞான ரீதியிலான ஒரு விஷயமாகும். நவீன உபகரணங்கள் ஏதும் இல்லாத அந்த காலத்திலேயே வெறும் மண்ணிலே குச்சியை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருப்பது ஆச்சரியத்திற்குரிய ஒன்றல்லவா? இம்மாதிரியான கற்பித்தல் அணுகுமுறைக்கு உதாரணமாக மேலும் சில நபிமொழிகளை காண்போம் வாருங்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்து இருந்தோம். அப்போது அவர்கள் தமக்கு முன்னால் இவ்வாறு மண்ணில் ஒரு கோடு கிழித்தார்கள். பின்னர் இதுதான் அல்லாஹுடைய நேரான வழியாகும் என்று கூறினார்கள். பின்னர் தனது வலதுபுறம் இரண்டு கோடுகளையும் இடதுபுறம் இரண்டு கோடுகளையும் கிழித்தார்கள். பின்னர் இவையெல்லாம் ஷைத்தானின் வழிகளாகும் என்று கூறினார்கள். பின்னர் தான் நடுவில் கிழித்த கோட்டின் மீது தனது கையை வைத்து பின்வரும் வசனத்தையும் ஓதினார்கள். அந்த வசனத்தின் பொருள்: அன்றியும் நிச்சயமாக இது என்னுடைய நேரான வழியாகும், இதனை நீங்கள் பின்பற்றுங்கள், வேறு வழிகளை பின்பற்றாதீர்கள். அவ்வாறு பின்பற்றினால் அவை அவனது வழியை விட்டும் உங்களை பிரித்துவிடும். நீங்கள் இறையச்சமுடையோர் ஆவதற்காக இவற்றை அவன் உங்களுக்கு அறிவுரையாக கூறுகின்றான். நூல் முஸ்னத் அஹ்மத். அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு.
அடுத்த ஒரு சம்பவம், அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமியில் நான்கு கோடுகள் கிழித்தார்கள். பின்னர் இந்த நான்கு கோடுகளையும் எதற்காக நான் கிழித்தேன் என்று நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதருமே நன்கு அறிவர் என்று தோழர்கள் பதில் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சொர்க்கத்து பெண்களிலேயே மிகவும் சிறந்தவர் Khadija bint Khuwaylid, Fatima bint Muhammad, Maryam bint Imran, ஃபிரௌனின் மனைவி ஆசியா பின்த் முசாஹிம் ஆகியோர் ஆவார் என்று கூறினார்கள். மேற்கண்ட ஹதீஸ்கள் மூலமாக கோடுகள் மற்றும் வரைபடங்கள் வாயிலாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு கற்பித்துள்ளார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறைகளை காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலில் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.